குடியாத்தம் தாலுகா அலுவலகம் முன் கிராம நிர்வாக அலுவலர்கள் கருப்பு பட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம். அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் கூட்டமைப்பின் சார்பில் எடுக்கப்பட்ட முடிவின்படி குடியாத்தம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே கிராம நிர்வாக அலுவலர்கள் கருப்பு பட்டை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த ஆண்டு டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்காக உபகரணங்கள் மற்றும் மதிப்பூதியம் வழங்க கோரியும், பிற மாநிலங்களில் இப்பணிக்கு செய்து தரப்பட்டுள்ள வசதிகளை ஏற்படுத்தி தர கோரியும், கடந்த ஆண்டு வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத போக்கினை கண்டித்தும், கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்துக்கு அமைப்பின் வட்ட தலைவர் செந்தில் தலைமை வகித்தார். கோட்டச் செயலாளர் வெங்கடாச்சலபதி ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்தார். கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். இதில் செயலர் ஆர். சசிகுமார், பொருளாளர் காந்தி, வட்ட துணைத் தலைவர் பெரியசாமி, சத்யதேவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நிர்வாக அலுவலர் சங்க கூட்டமைப்பு, தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு, கூட்டமைப்பு ஒற்றுமை, கூட்டமைப்பு ஒற்றுமை, கூட்டமைப்பின் ஒற்றுமை. கிராம நிர்வாக அலுவலர் ஒற்றுமை. தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் கூட்டமைப்பு ஒற்றுமை. தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் அமைப்பு ஒற்றுமை. போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம். எழுச்சி மிகு போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பிறத்துறை பணிகளை கிராம நிர்வாக அலுவலர் மீது
கிராம நிர்வாக அலுவலர் மீது
திணிக்கும் வருவாய் நிர்வாகத்தினை.